Lokesh Kanagaraj இயக்கத்தில் கடைசியாக வெளியான லியோ திரைப்படம் பெரியதாக வெற்றி பெறவில்லை. குறிப்பாக அவரது திரைப்படங்களில் லியோ தான் சுமார் படமாகவும் ட்ரோலுக்கு உள்ளான படமாகவும் அமைந்தது. சூழல் இப்படி இருக்க அவர் அடுத்ததாக ரஜினிகாந்தை வைத்து கூலி படத்தை இயக்கி வருகிறார். அந்த படத்தில் ரஜினியுடன் அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, shrutihaasan உள்ளிட்டோர் நடித்து வருகின்றனர். தமிழ் சினிமாவில் டாப் இயக்குநர்களில் ஒருவராக இப்போது lokesh kanagaraj திகழ்கிறார். மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் என வரிசையாக நான்கு ஹிட் படங்களை கொடுத்தார். இதன் காரணமாக அவரது கிராஃப் எங்கேயோ சென்று கொண்டிருந்தது. அவரது இயக்கத்தில் ஒரு படத்திலாவது நடித்துவிட வேண்டும் என பல நடிகர்கள் தவம் இருக்க ஆரம்பித்தார்கள். மேலும் இந்த சின்ன வயதிலேயே இப்படி ஒரு உயரத்துக்கு சென்றிருக்கும் லோகேஷை பார்த்து ரசிகர்களும் திரைத்துறையினரும் ஆச்சரியம்தான் படுகிறார்கள். வரிசையாக நான்கு ஹிட் படங்களை கொடுத்த அவர் ஐந்தாவதாக விஜயை வைத்து லியோ படத்தை இயக்கினார். ஏற்கனவே அவர்கள் இணைந்து மாஸ்டர் என்ற ஹிட் படத்தை கொடுத்ததால் இந்த படத்தின் மீதும் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் எதிர்பார்த்தபடி படம் போகவில்லை. மேலும் இணையவாசிகள் படத்தின் பிளாஷ்பேக் போர்ஷனை எல்லாம் வைத்து செய்து விட்டார்கள். அது மட்டுமின்றி லோகேஷின் முத்திரையுமான எல்சியும் இந்த படத்தில் பெரிதாக ஈடுபடவில்லை. எனவே அடுத்த படத்தில் தன்னை நிரூபிக்க காத்திருக்கிறார் lokesh kanagaraj. அந்த வகையில் ரஜினிகாந்தை வைத்து கூலி படத்தை இயக்கி வருகிறார். இதில் ரஜினியுடன் அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், shrutihaasan உள்ளிட்டோர் நடித்து வருகின்றனர். தேவா என்ற கதாபாத்திரத்தை rajinikanth இதில் ஏற்றிருக்கிறார். ரஜினியின் பிறந்த நாளை முன்னிட்டு முதல் சிங்கிளின் ப்ரமோ வெளியாகி வரவேற்பு பெற்றது. அதில் ரஜினியின் நடனம் அட்டகாசமாக இருந்தது. இந்நிலையில் கூலி படத்தில் நடித்தது குறித்து shrutihaasan பேட்டி ஒன்றை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் பேசிய அவர், கிறிஸ்துமஸ் தினத்திலும் கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்கில் தான் இருந்தேன். கடந்த வருட கிறிஸ்துமஸுக்கு தெலுங்கு திரைப்படமான கிராக் ஷூட்டிங்கில் இருந்தேன். பிறந்த நாள் மற்றும் பண்டிகை நாட்களில் ஷூட்டிங்கில் இருந்தால் நன்றாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். lokesh kanagaraj படங்களில் நடிக்க வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் ஆசை. அவரது படங்கள் எப்போதும் எனக்கு பிடிக்கும். அது கூலி படத்தில் நிறைவேறியிருக்கிறது. இந்த படத்தில் ரஜினியுடன் நடிப்பது எனக்கு சிறந்த அனுபவம். அவரிடமிருந்து அவ்வளவு விஷயங்களை கற்றுக்கொள்ள முடிகிறது என்றார். முன்னதாக ரஜினிகாந்தின் நடிப்பில் கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படமும் சுமாரான வரவேற்பை பெற்றது. இதன் காரணமாக கூலி படத்தை எப்படியாவது மெகா பிளாக் பஸ்டராக கொடுக்க வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் உச்சக்கட்ட ஆசையில் இருக்கிறார்கள். இவர்களது ஆசையை lokesh kanagaraj நிறைவேற்றுவாரா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.